ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இமாச்சல பிரதேசத்தில் உள்ள பிலாஸ்பூர் மாவட்டத்தில் எழுந்தருளி இருக்கும் நயனாதேவி கோவிலை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இது சதிதேவியின் கண்கள் விழுந்த தலமாக போற்றப்படுகிறது. மகிஷாசுரனை வதம் செய்த தலமாகவும் இது நம்பப்படுகிறது. எனவே இதற்கு மகிஷாலய பீடம் என்று அழைக்கப்படுகிறது. முன்னொரு காலத்துல ரம்பன் மற்றும் கரம்பன் என இரு அசுரர் சகோதரர்கள் இந்த பூமியை ஆட்சி செய்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் இருவருக்கும் பிள்ளை பேறு இல்லை. அவர்கள் இருவரும் பஞ்ச நதி பாயக்கூடிய புண்ணிய இடமான இன்றைய பஞ்சாபில் பல ஆண்டுகளாக பிரம்மதேவனை நோக்கி தவம் மேற்கொண்டார்கள். அவர்கள் தவத்தை கண்டு பயந்த இந்திரன் அவர்கள் இருவரையும் வெட்டி வீழ்த்த எண்ணினான். ஆனால் அவனால் கரம்பனை மட்டும்தான் வீழ்த்த முடிந்தது. இதனால் மனம் வருந்திய ரம்பன் அக்னியை வளர்த்து அதில் அக்னி தேவனுக்கு தன் உயிரை அர்ப்பணிக்க துணிந்தான். மனம் மகிழ்ந்த அக்னி தேவன் அவன் முன்னே தோன்றி அவனுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, அவனோ இந்த உலகையே ஆட்டி படைக்க வல்லமை மிக்க மகன் தனக்கு வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அக்னி தேவன், நீ விரும்பியபடியே உனக்கு ஒரு மகன் பிறப்பான். நீ முதலில் எந்த பெண் உயிரினத்தினை கண்டு மோகம் கொள்கிறாயோ அந்த உயிரினத்தின் வழியாக உனக்கு ஒரு வலிமை மிக்க மகன் பிறப்பான் என்று கூறி மறைந்தார். அதன்படி ரம்பன் அந்த காட்டில் உள்ள எருமை மாட்டினை கண்டு மோகம் கொள்கிறான். அந்த எருமை மாட்டின் மூலமாக அவனுக்கு ஒரு மகன் பிறக்கிறது. மகிஷி என்றால் எருமை. மகிஷியின் மூலமாக அவனுக்கு ஒரு மகன் பிறந்ததால் அவனுக்கு மகிஷாசுரன் என்று பெயர் ஏற்பட்டது. அந்த மகிஷாசுரன் பிரம்மனை நோக்கி பல காலம் தவம் இருந்து அரிய வரங்களை பெற்றான். தன்னை யாராலும் அழிக்க முடியாது, ஆனால் திருமணமாகாத ஒரு கன்னி பெண்ணால் மட்டுமே தன்னை வீழ்த்த முடியும் என்ற வரத்தை பெற்றான். இதன் காரணமாக அகந்தை தலைக்கேறிய மகிஷாசுரன் பூலோகத்து மக்களையும் மேலோகத்து தேவர்களையும் பல துன்பங்களுக்கு ஆளாக்கினான். அவனை அழிப்பதற்காக மும்மூர்த்திகளும் தங்கள் சக்திகளை ஒருங்கிணைத்து மகிஷனை தோற்கடிக்க தேவியை அவதரிக்கச் செய்தார்கள். அனைத்து தேவர்களும் அம்பிகைக்கு பல்வேறு வகையான ஆயுதங்களை வழங்கினார்கள். அன்னையை கண்டதும் அவளின் அபரிமிதமான அழகில் மயங்கிய மகிஷாசுரன் தன்னை மணந்து கொள்ளுமாறு கேட்கிறான். அதற்கு தேவியோ தன்னோடு போர் புரிந்து யார் தன்னை தோற்கடிக்கிறாரோ அவரையே தான் மணந்து கொள்வேன் என்று கூறினார். மகிஷனும் தேவியோடு போர் புரிகிறான். போரில் தேவி அசுரனை வென்று ஒரு பெண்ணை தவறாக பார்க்கும் அவனது இரு கண்களையும் பிடுங்கி எறிந்தார். இதை கண்டு தேவர்கள் மகிழ்ச்சி உற்று ஜெயநயனா ஜெயநயனா என்று பூக்களை தூவி கோஷமிட்டு மகிழ்ந்தனர். இதனால் இத்தலத்து தேவிக்கு நயனாதேவி என்று பெயர் வந்தது என்று தல புராணம் கூறுகிறது. அன்னை துர்காதேவி மகிஷனை வதம் செய்ததும் அவன் தலையை துண்டித்து பிரம்ம தேவரிடம் கொடுத்தாள். பிரம்மா அந்த தலையை இந்த மலையிலே வைத்தார். அதிலிருந்து தோன்றியதுதான் பிரம்ம கபாலி குண்டம் என்ற தீர்த்தமாகும். அது மட்டுமல்ல, துர்காதேவி மகிஷனின் இரண்டு கண்களை பிடுங்கி இந்த இடத்திலே வீசி எறிந்தார். அவை விழுந்த இடத்தில் இரண்டு நீர்நிலைகள் தோன்றியதாக நம்பப்படுகிறது. அதை பூம்கி பாவரி மற்றும் ஜீர பாவரி என்று உள்ளூர் மக்கள் பெயரிட்டு கூறுகிறார்கள். கோயிலுக்கு பின்புறத்தில் சதுஷ்டி யோகினி குண்டம் என்று ஒரு நீரூற்று இருக்கிறது. இந்த தீர்த்த குளத்தில் இடது புறத்தில் சூரிய பகவான் தனி சன்னதியோடு வீற்றிருக்கிறார். கோவில் பிரகாரத்தில் இடது பகுதியில் அகண்ட ஹவன் குண்ட் என்று சொல்லக்கூடிய ஹோம குண்டம் இருக்கிறது. இந்த இடத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் தினமும் ஹோமங்கள் தொடங்குகிறது. ஷட் சண்டி ஹோமம், சகசிர சண்டி ஹோமம் போன்ற ஹோமங்கள் தினமும் செய்யப்படுவதால் இங்கே ஹோமத்தீ அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. அன்னை நயனாதேவியை இங்கு வந்து வணங்குவதால் கண் திருஷ்டி நோய்கள், பில்லி சூனியம் ஆகியவைகள் விலகுவதாக மக்கள் நம்புகிறார்கள். அது மட்டுமல்ல, கண் சம்பந்தமான நோய்கள் அனைத்தும் அன்னையை வணங்கினால் தீர்வு கிடைக்கிறது என்றும் கூறப்படுகிறது. அன்னை நயனாதேவியை வணங்கி அவள் அருளோடு வாழ்வில் எல்லா வளங்களையும் எல்லோரும் பெற வேண்டும். இந்த பாரத பூமியில் தர்மம் என்றும் தழைத்தோங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் விடை பெறுவோம். சர்வம் சக்திமயம்.